Atlee Allu Arjun முதல் முறையாக இணைந்திருக்கும் திரைப்படம் A A two two X A six. இப்படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரிக்கிறது. மேலும் இளம் சென்சேஷனல் இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். சுமார் ரூபாய் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் இப்படம் உருவாகி வருவதாக தகவல் தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே இப்படத்தின் அறிவிப்பு வீடியோ வெளிவந்த நிலையில் தற்போது இப்படத்தின் ஹீரோயின் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வீடியோவுடன் வெளியிட்டுள்ளார். ஹீரோயின் அட்லி அல்லு அர்ஜுன் படத்தின் ஹீரோயினியான பாலிவுட் நடிகை தீபிகா படுகோன் கமிட்டாகியுள்ளார். அந்த அறிவிப்பு வீடியோ இதோ உங்களுக்காக. ஏற்கனவே அட்லி இயக்கி மாபெரும் அளவில் வெற்றியடைந்த ஜவான் திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகை தீபிகா படுகோன் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.